அனைவருக்கும் இனிய விகாரி வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விகாரி வருட சித்திரை மாத பலன்கள் 14/4/19 முதல் 14/5/19 வரை தனுசு ராசிக்கு எத்தகைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தர இருக்கிறது என்பதை பற்றி இன்றைய பதிவில் நாம் காண இருக்கின்றோம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் 5ஆம் இடத்தில் இருப்பது என்பது தந்தை வழி மூலம் உங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீர்கள். தந்தை மூலம் மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிட்டும். தந்தை மூலம் உங்களுக்கு தொழிலில் ஒரு புத்துணர்வு கிட்டும். தந்தை மூலம் நீங்கள் எங்கேயாவது எக்ஸ்கர்ஷன் போவீங்க. தந்தையின் கூட சேர்ந்து பிஸ்னஸ் விஷயமாக பேச போவீங்க. தந்தை மூலம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுடைய அருமை பெருமை நிறைந்த கோயில்களுக்கு செல்வீர்கள், வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். தந்தை மூலம் புராதன விஷயங்களை பேசுவீர்கள். தந்தை மூலம் வரக்கூடிய பூர்வ ஜென்ம விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். பூர்வ குடியிருப்பு பற்றி ஏதாவது வம்பு வழக்குகள் நிறைஞ்சிருந்தால் இந்த காலகட்டத்தில் அந்த கோர்ட்டு கேஸ்லாம் முடிஞ்சு அந்த சொத்து பத்துக்கள் தந்தை வழி மூலம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆக தந்தை மூலம் வரக்கூடிய பூர்வ புண்ணிய விஷயமான வீடு மனை சொத்து விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தரமாக தீர்வாகும். இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. செவ்வாய் ராசி, அதாவது செவ்வாய் ராசிக்கு 5 12 கூடியவர். தனுசு ராசிக்கு செவ்வாய் 5 12 கூடியவர். அவர் 6இல் இருப்பது என்பது, செவ்வாய் என்பது இடம் மனை இதை குறிப்பதால் கடன் வாங்கியாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் கட்டாயம் வீடு கட்டுவீங்க.
சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7 12 கூடியவர். அவர் 5இல் இருப்பது உங்கள் ராசிக்கு நன்மையா.
தம்பியோட சற்று முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் தோன்றுவதற்குண்டான காலகட்டம் இருக்கிறது.
இதுவரைக்கும் கல்யாணமாகி குழந்தை இல்லாத விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிலருக்கு திடீர்னு எதிரிகள் உருவாவாங்க.
இந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க.
அந்யோன்யமாக மனைவியுடன் இருந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேறு உண்டாவதற்கான சூழல் கட்டாயம் இருப்பதால் திருமணமாகி குழந்தை இல்லாத விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை உண்டாவதற்கான இனிய செய்தி காத்திருக்கிறது.
ஸோ எதிரிகளை கட்டுக்கோப்பாக வைப்பது உங்கள் கடமை. திடீர்னு ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள் சில பேருக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலாம் உங்களுக்கு வந்துடும். 5 12 கூடிய செவ்வாய் 6இல் இருப்பது என்பது சிற்சில கருத்து வேறுபாடுகள் மன கஷ்டங்களை தந்தாலும் பொதுவில் சொத்து சுகங்களை அடைவதற்குரிய சாத்தியக்கூறுகளை அதிகமாக காண்பித்தால் கடன் வாங்கியாவது நீங்கள் வீடு மனை வாங்கி போடக்கூடிய யோகமானது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது.
விருச்சிக ராசிக்கு சூரியன் என்பவர் 10ஆம் இடத்துக்குரியவர். அந்த 10ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் 6இல் உச்சமாக இருப்பது என்பது தொழில் மூலம் நீங்கள் மிக உயரிய அந்தஸ்தை பெறக்கூடிய காலகட்டம் இருக்கிறது. தொழில் மூலம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய இடத்தில் மிக நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது.
ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரிபார்த்து கொள்ளவும். பிபி அதிகமாக ஏறுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது.
ராஜா மாதிரி உங்களுடைய தொழிலில் நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம்.
ஒரு டென்ஷன் வேண்டாம். யாரிடமும் கோபம் கொள்ள வேண்டாம். யாரையும் எடுத்திருந்து பேச வேண்டாம். கோபமாக எதையும் சிந்திக்க வேண்டாம்.
புத பகவான் உங்கள் ராசிக்கு 8 11 கூடியவர்.
சிரிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீங்க.
அவரும் 5இல் இருக்கிறார். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம் உண்டாகும்.
உங்கள் ராசிக்கு 6 11 கூடிய சுக்கிர பகவான் 4இல் இருப்பது என்பது வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் வாங்கி போடுவீங்க.
குழந்தைகள் இருப்பவர்களுக்கு மன மகிழ்ச்சி செல்வாக்கும் உண்டாகும்.
மனைவி மகள் கூட சந்தோஷமாக இருப்பீங்க.
டாக்குமெண்டேஷன், திருமண தகவல் மையம், கமிஷன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் அருமையான வாய்ப்புகள் காத்திருக்கிறது.
எங்கேயாவது வெளியே டூர் போவீங்க. ஆக மொத்தம் வீட்டுக்கு தேவையான லக்ஸுரி ஐட்டமான ஃபர்னிச்சர்ஸ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர இருக்கிறது. உங்கள் அம்மாவின் உடல் நலம் ஆரோக்கியம் சீர்படும்.
சூரிய பகவானாகட்டும், சுக்கிர பகவானாகட்டும், புதன் பகவானாகட்டும், செவ்வாய் பகவானாகட்டும் அனைத்து கிரகங்களுமே ஒரு பணவரவு எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதால் மன மகிழ்ச்சி, திருப்தி இருக்கும்.
அம்மாவின் மூலம் உங்களுக்கு பண வரவு காத்திருக்கிறது. ஆக மொத்தம் வீட்டுக்கு தேவையான லக்ஸுரி அற்புதமான இடையில் சஞ்சரிப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல செய்தியை தான் தர காத்திருக்கிறது.
இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகங்களை வழங்க காத்திருக்கிறார்.
சூரிய பகவான் 10 கூடியவர், தொழில் சம்பந்தக்கூடியவர்.
ஆக மொத்தம் கடன் வாங்கியாவது ஃபர்னிச்சர் வாங்கி போட்டாலும் அதன் மூலியம் உங்களுக்கு சந்தோஷம்தான் மிஞ்சுகிறது.
அவர் 6இல் இருப்பது என்பது வேலைக்கு செல்லக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பொற்காலமாக இருக்கிறது.
புத பகவான் உங்கள் ராசிக்கு 7, 10 கூடையவர். அவர் நாளில் இருப்பது என்பது தொழில் மூலம் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைத்து களத்தரத்தின் மூலம் உங்கள் தொழிலுக்கு சப்போர்ட் கிடைக்கும்.
சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7 12க்கு உடையவர். அவரும் 5இல் இருப்பது என்பது 7ஆம் இடம் கலத்திரம், 12ஆம் இடம் உணவு.
அதாவது மனைவியானவர் உங்கள் தொழிலுக்கு உதவி, உங்கள் தொழிலில் உங்களுக்கு ஒரு அந்தஸ்தையும் பெற்று தருவார்.
உங்களுக்கு என்ன ஆகும்? சில பேர் வந்து ஃபாரின் ட்ரிப் இந்த காலகட்டத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உங்களுக்கு அமையக்கூடிய சூழல் கண்டிப்பாக வரும்.
இதன் மூலம் உங்களுக்கு சுகஸ்தானங்கள் பெருகும்.
இந்த மாதத்தில் ஃபாரின் போகக்கூடிய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனைவியுடன் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது பார்ட்னருடன் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இதன் மூலம் பணம் காசு வந்து வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, தாயோட உடல்நலம் சீர்பெறும். எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு வீட்டு மனை கட்டாயம் வாங்குவீங்க.
கட்டாயம் நீங்கள் ஃபாரின் போகக்கூடிய இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் கட்டாயம் செல்வீர்கள்.
வீடே இல்லாதவங்களுக்கு வீட்டு மனை காலி இடமாவது வாங்கி போடக்கூடிய சூழல் இந்த மாதத்தில் உருவாகிறது. கட்டின வீடை வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வெறும் இடத்த வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சொத்து பத்துக்கள் வாங்கி சேர்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ சூரியன் தொழிலுக்கு உரிய மரியாதை கொடுக்கிற, வேலைக்கு போகிறவங்களுக்கு, அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது.
ஆக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 4 மாத கிரகங்களுமே நல்ல வலுவான இடத்தில் இருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும்.
ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன ரிலாக்ஸாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் படிப்பீங்க, படிப்பில் நல்லா பேர் எடுப்பீங்க.
புத பகவானானது சித்திரை 20ஆம் தேதி மீனத்திலிருந்து மேசத்துக்கு போகிறார்.
செவ்வாய் உங்களுக்கு 1 6 கூடியவர் 7இல் இருப்பதால் சகோதரத்துடன் நல்ல நட்புறவு மலரும்.
அது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. 4ஆம் இடத்திலேயே புதன் இருப்பதால் புதன் தன்னுடைய கார சம்பந்தமான அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல முறையில் தர காத்திருக்கிறார்.
வீடு, மனை, சொத்து, சுகம் உண்டாகக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருகி வருகிறது. ஆக மொத்தம் 4 மாத கிரகங்களையுமே உங்களுக்கு மிக நல்ல செய்தி வருகிறது.
சுக்கிரனானவர் சித்திரை 2லேயே வந்து மீனத்துக்கு வந்திருக்கார்.
புத பகவான் சித்திரை 20இல் மேசத்துக்கு போகிறார்.
அப்போ சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதனால வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் மனைவி மூலம் உங்களுக்கு அதிக நன்மைகள் வர காத்திருக்கிறது.
அதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு மிக நல்ல அருமையான யோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது.
மனைவி சொல்கிறத கேட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஸோ சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சூரியன் உச்சமாக இருக்குது.
நீங்கள் தினந்தோறும் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை கூட்டி குறைகளை குறைப்பதற்குண்டான சூழல் நிலவும்.
ஸோ எல்லா விஷயங்களும் நல்ல சிறப்பான இடத்தில் இருப்பது என்பது ஒரு நல்ல யோகம்தான். ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அபரிதமான யோகங்களை வர காத்திருக்கிறது.
ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை தினம் உச்சாரணம் செய்வதன் மூலம் தொழிலில் உண்டாகக்கூடிய இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகள் தவிடு பொடியாகும்.
வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறையும்.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இந்த 4 மாத கிரகங்களுமே நல்ல பலனை செய்வதால் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும்.
படிக்கிறவங்களுக்கு படிப்பு ரொம்ப விருத்தியாகும், நல்ல பேர் அதிகமாக கிடைக்கும். கல்வியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.
திருமணமாகி குழந்தை இல்லாத விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழந்தை உண்டாகும்.
அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்க வாய்ப்புகள் இருக்குது.
வேலைக்கு செல்லக்கூடிய அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கும் பதவி உயர்வு காத்திருக்கிறது.
அப்பாவுடைய வழி சும்மா குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. பூர்வ ஜென்ம விஷயத்தில் இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி உங்களுக்கு அந்த சொத்து பத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கல்யாணமாய் குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும். படிக்கக்கூடிய விருச்சிக ராசி மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல போதனை ஏற்பட்டு நல்ல மார்க்கு வாங்கக்கூடிய சூழல் இருக்கிறது.
ஆக மொத்தம் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவைகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து நல்ல யோகமான இடத்திலிருந்து கொண்டு உங்களுக்கு இந்த மாதத்தில் அதி அற்புத நற்பலன்களை வழங்க காத்திருப்பதால் நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்வில் மேலும் பல முன்னேற்றங்களை பெற்று சில சிறப்பான செயல்களை செய்து வாழ்வில் இன்னும் ஒருபடி மேலே போக எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு உதவி செய்யட்டும்.
வீடு, மனை, சொத்து, சுகம் கிடைக்கும். ஃபாரின் போகிறவங்களுக்கு ஃபாரின் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களை இந்த சித்திரை மாதம் தர இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த சிறப்பான முறைகளை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் மேலும் உயர்வடையுங்கள். செவ்வாய் தோறும் நீங்கள் வந்து முருகனை வழிபடுவது என்பது உங்கள் தொழிலில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை முறியடிக்கும்.
செவ்வாய் பகவான் சித்திரை 24ஆம் தேதி மிதுனத்துக்கு போகிறார். செவ்வாய் 6லிருந்து 7ஆம் இடத்துக்கு போவதால் கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே கட்டாயம் வாங்கிடுவீங்க.
புதன்தோறும் விஷ்ணுவை வழிபடுவதும், வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடுவதும்
6ஆம் பாவத்தில் இருப்பதனால் கடன் வாங்கியாவது நீங்கள் இடம் வீடு வாங்கிடுவீங்க.
உங்களுக்கு வாழ்வில் உண்டாகக்கூடிய பண பிரச்சனையை தீர்த்து எப்பொழுதும் உங்கள் கல்லாப்பெட்டி நிரம்பி வழியும் வண்ணம் இந்த காலகட்டம் இருப்பதால் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் தங்களை மெருகேற்றிக் கொண்டு வாழ்வில் உயர்வடைய எல்லாம் வல்ல பரம்பொருள் துணை தட்டும்.
7ஆம் பாவத்துக்கு செல்வதால் கட்டாயம் இந்த மாதம் சித்திரை மாதம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் லோன் கடன் போட்டு கட்டியாவது வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் பிரமாதமாக இருக்கிறது. தினந்தோறும் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நினைத்து மனமுருகி வேண்டினீர்களால் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் யாவும் தொலைந்து விடும், நன்மைகள் யாவும் பெருகிவிடும்.
உங்களுக்கு குறைன்னு பார்த்தா எந்த குறையும் கிடையாது. கடன் மட்டும் அதிகமாக வாங்காதீங்க. கடன் வாங்காமல் கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க.
ஓம் கம் கணபதியே நமக என்கிற நாம சொல்லலாம்.
இருக்கிற காசை வச்சு நீங்கள் எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எந்த முட்டுக்கட்டையும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது.
அல்லது ஓம் பூம் புவ சுவக தச உதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லலாம்.
நண்பன் கேட்குறான் அப்படின்னு கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடன் வராது.
உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற நீங்கள் வந்து யாகங்கள் வளர்த்துனீங்கன்னா உங்களுடைய பரிகாரங்கள் அனைத்தும் கரெக்டாக சரியான முறையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலனளிக்க காத்திருக்கிறது.
ஸோ உங்களுக்கு கொடுத்த பணம் வரவும் இருக்கிற பணம் செலவாகாமல் இருக்கவும் நீங்கள் வந்து செலவுகளை சற்று குறைக்க வேண்டும். செலவுகளை குறைத்து யாருக்கும் கடன் கொடுக்காமல் இருந்தீங்கன்னா, கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு பொற்காலம்.
ஆக உங்களுக்கு உண்டான வேண்டுதல்கள் யாவும் யாகங்கள் ஹோமங்கள் செய்வதன் மூலம் உடனடி பலன் தர காத்திருக்கிறது.
நன்றி நேயர்களே.
அப்போ யார் யார் எந்த விதமான பலன்களை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது.
மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால்.
ஸோ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு வீடு, மனை, சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்க வாய்ப்புண்டு.
இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டிங்கன்னா நான் போடுற அனைத்து வீடியோக்களும் ஆடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக தெரிய வரும்.
வேலைக்கு போக பெண்களுக்கு நல்ல அருமையான ஏற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் விளங்குகிறது. ஸோ ஆக தனுசு ராசிக்கு இந்த சித்திரை மாத பலன்கள் அருமையிலும் அருமை.
asstrojv.com என்ற இணையதளத்தின் மூலம் எனது அனைத்து யூடியூப் பதிவுகளும் வீடியோக்களும் ஆடியோக்களும் வந்த வண்ணம் இருக்கிறது.
நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால்.
மாணவர்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.